புதிதாக நியமிக்கப்பட்ட திமுக மாவட்ட பொறுப்பாளருக்கு பொன்னேரியில் மேளதாளங்கள் முழங்க மலர் தூவி உற்சாக வரவேற்பு. தலைவர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அண்மையில் திமுகவில் பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் மாற்றியமைக்கப்பட்டனர். பொன்னேரி, gummidipoondi தொகுதிகளை உள்ளடக்கிய திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுகவின் மாவட்ட பொறுப்பாளராக மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய செயலாளராக இருந்த வள்ளூர் MSK Rameshraj நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து பொன்னேரிக்கு வருகை தந்த ரமேஷ்ராஜுக்கு நகர திமுக செயலாளர் வழக்கறிஞர் ஜி. ரவிக்குமார் தலைமையில் மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனையடுத்து இளைஞரணி அமைப்பாளர் டாக்டர் மா. தீபன் ஏற்பாட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் MSK Rameshraj வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அவர் ஊர்வலமாக சென்று பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், சட்ட மாமேதை அம்பேத்கர் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் நகரமன்ற தலைவர் டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன், நகர நிர்வாகிகள் செங்கல்வராயன், வாசுதேவன், ராமலிங்கம், நீலகண்டன், பரிதா, ஜெகன், ஜவஹர், மாவட்ட ஆதிதிராவிட அணி துணை அமைப்பாளர் முருகானந்தம், ஈஸ்வரன், தேஜேஸ்வரன், வழக்கறிஞர் பிரவீன்ராஜ் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உட்காந்துரு உட்காந்துரு இப்படியே இருக்கும்.
இப்படி திரும்புங்க, இப்படி திரும்புங்க, இப்படி திரும்புங்க. கை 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 உள்ள வருது பாருங்க.
நான் கொஞ்சம் முன்னாடி வேணாம்,
கொஞ்சம் முன்னாடி வேணாம், கொஞ்சம் முன்னாடி வேணாம். நான் கொஞ்சம் முன்னாடி வேணாம், கொஞ்சம் கை. ஓகேண்ணா.
வாழ்க!